YouTube Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோர்ட்டில் பஞ்சர்ஆன விஜய், டின்சர் போடும் BJP ADMK, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹைகோர்ட்டில் நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை, கட்சி நடத்துவதற்கு தகுதியே இல்லாத ஆள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் நம்மளும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி நம்ம பத்திரிகையாளர் ஆர் மணியன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு என்ன சொல்லிக்கிறான்னு பாருங்கள். அந்த வீடியோ போடுறோம் பாருங்கள்.
இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதுக்கு நானும் பொறுப்பு, நான் தாமதமா வந்தது தவறுன்னு முதல்ல அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்ல.
போயும் பார்க்க. அப்ப அடிப்படை நேர்மை கூட விஜய் கிட்ட இல்ல. அடிப்படை நேர்மை கூட இல்லாத ஒரு மனிதர். 40 அங்க அது ஒரு கட்சியே இல்லைங்க, அது ரசிகர் கூட்டங்க.
இரண்டாம் கட்ட தலைவர்களும் போகல, பார்க்க போகல.
ரசிகர் கூட்டத்துக்கு இருக்க குறைஞ்சபட்ச நியாய தர்மம் கூட அவங்க கிட்ட இல்லைங்க. அழகா சொன்னீங்க, பொறுப்பே இருக்கணும்ல அவரு. நானும் பொறுப்பே இருக்கிறேன்னு சொல்லணும்ல. போலீஸ் அந்த இடத்த அனுமதி கொடுத்தது தப்பு, எவாக்குவேஷன் பிளான்ஸ் இல்ல, எங்க சதி
இல்ல, 2 நாள் முன்பு திரு எடப்பாடி பழனிசாமி நடத்தின கூட்டம் அதே இடத்துலதான் நடந்தது.
அங்க ஸ்டாம்பிட் நடக்க பாலிட்டிஷியன் அவரு. அதிமுக காரன் நடத்துற கூட்டத்துல இது நடக்காது, அவன் பாலிட்டிஷியன்.
அவரு 100க்கும் மேற்பட்ட கூட்டங்கள் நடத்திட்டாரு தமிழ்நாடு முழுவதும்.
கூட்டங்கள்ல பேசுறாருங்க. இது என்னங்க இது அன்ரூலி மாப், இது it's most unruly மாப்புங்க. இது யாருமே உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எத்தனை கூட்டங்கள், நான் என்னோட கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால அனுபவத்துல சொல்றேன் கார்த்திகேயன், டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறி நின்ன கிரௌட நான் பார்த்ததே இல்லைங்க. கவர்மெண்ட் என்னங்க பண்ணும்? You tell me. Stalin கவர்மெண்டா
40 வருஷம் ஜேர்னலிஸ்டாக இருந்தவர் அவரே அந்த மாதிரி சொல்கிறாருன்னா அப்போ இப்போ இருக்கிற தலைமுறைக்கு எப்படி இருக்கும் பார்த்துக்குங்க. விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை. ஆமாங்க, ஆரம்ப கட்டத்தில் நம்ம இதை தாங்க சொல்லிட்டு வரோம். அவருக்கு தலைமை பண்பே கிடையாது. இப்போ ஹைகோர்ட் நீதிபதியே சொல்லிட்டாரு, அதை பார்த்துக்குங்க. என்ன சொல்லிக்கிறாருன்னு பாருங்க. பெண்கள் குழந்தைகள் பலியான நிலையில் கட்சி தொண்டர்கள் ரசிகர்களை பொறுப்பற்ற முறையில் கைவிட்டு விட்டு தவெக தலைவர் விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்களை வந்து அங்கே போய் மீட்காமலும் சம்பவத்துக்கு பொறுப்பேற்காமலும் அவர் பாட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு, நீலாங்கரை வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி சொல்லியிருக்காரு. ஸோ இதனால இந்த மாதிரி பொறுப்பற்ற செயல்கள்னால உங்ககிட்ட தலைமை பண்பே கிடையாது அப்படிங்கிறத காரி துப்பியிருக்கிறாரு. இது கரடியை காரி துப்ப தரணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் தலைமை பண்பு இருந்திருந்தால் அந்த இடத்துல தார்மீகமாக இந்த செயலுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். உங்களுக்கு பொறுப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் கேட்டிருக்கிறாரு. என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்க நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு பொறுப்பு இல்லையா, மாவட்ட செயலாளர் மதியழகனுக்கு மட்டும்தான் அதுக்கு பொறுப்பா? அப்போ நீங்கள்லாம் எதுக்கு கட்சியில் இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் பொறுப்பில் இருக்கிறீங்க, பொதுச் செயலாளராக இருக்கீங்க, ஏன் தலைவராக இருக்கீங்கன்னு கேட்டிருக்கிறாரு. மக்களே இதை பாருங்க. இதுதான் வந்து தமிழக வெற்றி கழகம் எழுதி கொடுத்து எங்களுக்கு இடம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்த அந்த மனு, அது காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு. அவங்க கேட்ட இடம் என்ன அப்படிங்கிறத பாருங்க. விஜய் அனுமதி கேட்ட இடம் என்ன, இதை தான் நான் குறிப்பிட்டு போட்டிருக்கேன் பாருங்க. அதே வந்து காவல்துறை அனுமதி வழங்கிய இடம் பாருங்க. விஜய் கேட்ட இடம் எவ்வளவு குறுகலான சாலையா இருக்கு. இந்த இடத்துல இருந்திருந்தா ஒன்றும் 41 இல்லை, 410 உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் போல. இப்போ இவ்வளோ பெரிய அகலமான இடத்த கொடுத்து இத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல எவ்வளோ நடந்திருக்கும் பாருங்க. அதுதான் கேட்குறோம், உங்களுக்கு பொறுப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி இதை பற்றி தான் கேட்டிருக்காரு. ஸோ நீதிபதி டோட்டலாக சொல்ல வருவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு தேவையான குடிநீர், அப்புறம் வந்து கழிவறை, அது போன்ற வசதிகள் எதுவுமே செய்யப்படலை. அவங்களை கலைந்து போவதற்கான மாற்று வழிகளை கண்டுபிடிக்கலை அதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசை பற்றியும் சொல்லியிருக்காங்க. எந்த கட்சியை சார்ந்த மக்களாக இருந்தாலும் அவங்கள பாதுகாக்க வேண்டியது அரசின் பொறுப்பு அப்படின்னு அரசையும் கொஞ்சம் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் நியாயமாக தான் நீதிபதி வந்து பேசியிருக்கிறாரு. அவரோட கருத்துக்களுக்கும் வந்து நம்ம செவி சாய்க்க தான் வேணும். அதுக்கப்புறம் இன்னொரு ஹைலைட்டான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு பாருங்க. பிரச்சார வாகனத்தை ஏன் பறிமுதல் செய்யல, அதை வந்து அதை முன்னோக்கி போனனால தான் மக்களை வந்து தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லி தவெக நிர்வாகிகள் சொன்னதாகவும், அதனால் மக்கள் நகர்ந்தும் போது தான் இந்த மாதிரி விபத்துகள் ஏற்பட்டதுன்னா அந்த பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்ய வேண்டியது தானே அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ஒரு ஹைலைட்டான கேள்வி தான். இதுக்கு மேலே ஸ்பெஷல் ஐட்டம்லாம் நிறைய இருக்கு, வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ பாருங்க, அடுத்தது கட்சியினரை கட்டுப்படுத்த தெரியாத பொறுப்பு வேண்டாமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஒரு கட்சினா கட்சியில இருக்கிற வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், இதுதான் நம்ம பழைய வீடியோலையும் சொல்லியிருந்தோம். மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர்லாம் என்ன பண்ணியிருக்கணும், அவங்கள வந்து பொறுப்பாக வந்து இந்த ஓரமாக நில்லுங்க, இந்த ஓரமாக நில்லுங்க, இப்படி நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க சொந்த பணத்திலேயோ கட்சி பணத்திலேயோ குடிநீர் மற்ற தேவைகளோ மோர், இளநீர் அந்த மாதிரி போன்ற தேவைகளையாவது கொடுத்துருக்கணும். ஏன்னா வெயிலில் உங்களை பார்க்க தான் உங்கள் ரசிகர்கள் வந்து நிற்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரியான மதிப்பெல்லாம் கொடுத்தாதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. விஜய் மீது வழக்கு பதிவு செய்ய என்ன தடை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. அவரோட பிரச்சார வாகனம் வந்து மோதி விபத்து ஏற்பட்டதாக வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த ஒரு வீடியோ வந்து சமூக வலைதளத்தில் நிறைய பரவிட்டு இருக்குது. ஒரு பைக்ல போயிட்டு இருக்கும் போதே இடிச்சு கீழே விழுவானுங்க. அதுல எல்லாம் வந்துட்டு குடிச்சிட்டு தான் அழுதிட்டு இருக்கிறானுங்க, அது நல்லாவே தெரியுது. அதனால வந்து அந்த வாகனத்தை பறிமுதல் செய்யறதுல என்ன தப்பு? அதே மாதிரி விஜயோட நிர்வாகியான ஆதவ், தவெக நிர்வாகியான ஆதவ் அர்ஜுனா மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவையும் போட்டிருக்குது. அவர் வந்துட்டு ஒரு புரட்சி ஏற்படுத்துற மாதிரி அந்த கருத்தை நம்ம இப்போ போட முடியாது, போட்டால் நம்ம சேனலுக்கு ஸ்ட்ரைக் விட்டுருவானுங்க. ஸோ அதனால வந்து பாருங்க, நீங்களே சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி கருத்து, அதாவது நேபாளத்தில் நடந்த ஜென்சி போராட்டம் மாதிரி உள்ள கருத்தை அவர் போட்டிருந்தாரு. அந்த மாதிரி அரசுக்கு எதிரான விஷயமா போட்டிருந்தாரு. அவர் வந்து கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவோட சொல்லியிருக்காங்க. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் நான் இல்லை, அந்தர்பல்ட்டி அடிச்சான் புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிற மாதிரி தான் அந்தர்பல்ட்டி. விஜய் பரப்புரை கூட்டத்தை ஏற்பாடு செய்ததில் எனக்கு பொறுப்பில்லை, மாவட்ட செயலர் மதிய அழகனுக்கு தான் பொறுப்புன்னு பால் அப்படியே திருப்பி மதிய அழகன் மேலே போட்டு விட்டுறாரு. இது எல்லாம் வந்து சாதாரண குழந்தை கூட தெரியும். அப்புறம் எதுக்கு நீ பொதுச் செயலாளர் இருக்க தாவேக்கால, நீ உனக்கு பொறுப்பு இல்லைன்னா நீ விலகிட்டு போ அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க சமூக வலைதளத்தில். அதே மாதிரி நிர்மல் குமார் இருக்கார்ல, அவருக்கும் ஆனந்துக்கும் வந்து முன்ஜாமீன் வழங்க வந்து அரசோட இது அரசு தரப்பு வக்கீல் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிற வழக்கறிஞர். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்துட்டு அதில் வேற ஒரு காமெடியை பாருங்க. அந்த பாண்டிச்சேரியில் வந்து அவர் எம்எல்ஏவா, முன்னாள் எம்எல்ஏவா. பாண்டிச்சேரிங்கிற எம்எல்ஏங்கிறது நம்ம சென்னை ஒரு மாதிரி ஏரியாவில் வார்டு கவுன்சிலர் ஆகுறாங்க பாருங்க. அந்த லொக்காலிட்டியில் இருக்கிற இடம் தான் வந்து பாண்டிச்சேரியில் எம்எல்ஏ பகுதி. அதில் இருந்ததுக்கு இவருக்கு வந்து முன்ஜாமீன் வந்து கொடுக்கணுமா? அதெல்லாம் முன்ஜாமீன்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து இவர் ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காரு, எங்கள் தொண்டர்களை நாங்கள் கொலை செய்ய வேண்டிய வேலை இல்லை, அதெல்லாம் வந்து எஃப்ஐஆரில் தவறான தகவல்லாம் இருக்குது, கரூரில் நடந்தது வந்து திட்டமிட்ட செயல் அல்ல, அது விபத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏன் உங்க தலைவர் விஜய் வந்துட்டு ஸ்டாலின் அவர்களே, சிஎம் அவர்களே, நீங்கள் என்ன பழி வாங்குங்க, என் தொண்டர்களை விட்டுருங்கிறீங்க. அப்புறம் வந்துட்டு இவ்வளோ ஏரியாவில் நடந்தது கரூரில் மட்டும் ஏன் அப்படி நடந்ததுன்னு செந்தில் பாலாஜியை கார்னர் பண்ணி நீங்கள் வந்து ஏன் பேசுறீங்க? அப்போ விபத்துன்னு நீங்கள் கோர்ட்டில் சொல்கிறீங்கன்னா அதே பொது வெளியில் சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இதெல்லாம் ஒரு கேள்வி வந்து சமூக வலைதளத்தில் நிறைய பேர் கேட்க தான் செய்கிறாங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம், நம்மளா தானாக சொல்லலை. தவெக சார்பில் 20 பேர் கொண்ட குழுவை வந்து விஜய் அமைச்சிருக்கிறாரு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். தவெக சார்பில் நீங்கள் 20 பேரை வந்த குழுவை அமைங்க. ஆனால் 20 லட்சம் தரேன்னு சொல்லியிருந்தீங்களா, அதை அறிவிச்சிங்கன்னா உடனே கொடுங்க. தமிழக அரசு 10 லட்சம் நிவாரணம் அறிவிச்சது, உடனே போய் கொடுத்துட்டாங்க, அதை மாதிரி கொடுங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்துட்டு விஜய்க்கு we stand Vijay அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்களாம். நீங்கள் விஜய் கூடிய ஸ்டாண்ட்லேயே இருங்க, அப்படியே இருந்துட்டு அடுத்து சேலத்துக்கு வரும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கங்க. மக்களே, நீங்கள் உங்கள் கருத்துக்கே நான் விட்டு விடுகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ஆமக்கரியும் வந்து கருத்து தெரிவிச்சுக்கிறார். அவரோட விஜய் வந்து சொல்கிறதுல வலி இல்லை, இதயத்தில் கனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அவர் என்ன புழுவிக்கிட்டா தெரிகிறாரு விஜய். விஜய் கரெக்டாக அவருக்கு என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை பேசுகிறாரு, ஒன்றை மாதிரி புழுவிட்டு தெரியலப்பா அப்படிங்கிற மாதிரியும் சமூக வலைதளத்தில் நிறைய கருத்துக்கள் பரிமாறப்படுது. அதையும் உங்ககிட்ட சொல்லணும் விருப்பப்பட்டு அதனால சொல்கிறேன். இதுக்கு மேலே வந்து நடிகர் சத்யராஜ் வந்து நடிகனா நடிகனா பாருங்கடா, சத்யராஜ், கவுண்டமணி போன்ற மாபெரும் லெஜெண்ட்லாம் இப்படி தான் சொல்லியிருக்காங்க. நடிகனை நடிகனா பாரு, பிடிச்சா படத்தை பாரு, உனக்கு பணம் கொடுத்தியா அது எனக்கு சம்பளமாக வரப்போகுது, இப்போ பிடிக்கலையா என்னை திட்டிட்டு போ, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே நடிகனை வந்து ஐன்ஸ்டீன் ரேஞ்சுக்கும் பெரிய வந்து ஒரு சூப்பர் பவர் ரேஞ்சுக்கெல்லாம் கொண்டு போவாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தத்துவார்த்த விஷயங்களை வந்து இவர் சொல்லியிருக்காரு. இதோட இது என்னங்க இருக்குது, இதுக்கு மேலே ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று வருது பாருங்க, அதான் தாடி பாலாஜி. இந்த தாடி பாலாஜி என்ன பண்றான், எப்போ பார்த்தாலும் விஜய்யோட மனசாட்சி மாதிரியே பேசிக்கிட்டு திரியிறான். அவரோட மனவழி எனக்கு தெரியும், நீ போய் எங்க பார்த்த, அதனால 3 நாளாக போயிட்டு நீலாங்கரை பங்களா விட்டு வெளியே வரல, இவர் போய் பார்த்த மாதிரியும் இவரை விஜய் சேர்த்துக்கவே மாட்டேங்கிறாரு. இருந்தும் வந்து நானே இருக்கேன்டா, நானே இருக்கேன், நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன்னு வடிவேல் சொன்ன மாதிரி இவர் நானும் இருக்கேன் நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கட்சியில இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிட்டு தெளிகிறாப்புல. அடுத்து பாருங்க, அதிமுகவுடன் TVK கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேனரை சேலத்தில் ஒட்டி வச்சுக்கிறாங்க அரூரில். இப்போ பார்த்தீங்கன்னா இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சுக்கும். மக்கள் இதை பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. அதிமுக TVK BJP கூட்டணி அமையும், ஏன்னா BJPயோட பி டீம் தான் வந்து TVK அப்படின்னு நம்ம ஆரம்ப கட்டத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். விஜய்க்கெல்லாம் வந்து அரசியல் பண்ற ஐடியாவே கிடையாது. இது வந்து BJPயோட உந்துதலால தான் வந்து அரசியலுக்கே இறங்கியிருக்காப்புல, இல்லாட்டி அவர் சொத்தை காப்பாற்றிக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லல, சமூக வலைதளத்தில் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அவ்வளோதான் நேயர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு தரமான வீடியோவில் சந்திப்போம்.